அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் திரு அண்ணாமலையார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான வரன்களை பலன்களை அவர் வந்து கொடுப்பதற்காக அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா இந்த கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ சொல்ல போகிற பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கும்பராசிக்கு சமம் என்று அருளப்பட்டிருக்கிறது யாரு? சிவனை, சிம்மத்தை, சூரியனை. ஓகேங்களா? அப்போ கும்பராசிக்கு சமம் என்று அருளப்பட்டிருக்கிறது. வேணா, அடுத்த விஷயத்துக்கு போகக்கூடாது. அப்போ இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவர்கள் வந்து அவர் கொடுக்கறத வந்து நீங்க வந்து பெறுவதற்கு தயாராக இருக்கணும். நல்லா சூட்சமமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அவர் என்ன கொடுக்குற, நீங்க திருவண்ணாமலை போறீங்க, வேண்டுறீங்க, போகும்போதெல்லாம் வேண்டதெல்லாம் நடந்துருதா? அங்கதான் இருக்கு சூட்சமம். அப்ப என்ன பண்ணும்? நீங்க தயாரா இருக்கணும் அது வாங்குறதுக்கு. தகுதி தயாரா இருக்கணுங்கிறத விட தகுதி பெற்றவர்களாக நீங்க வந்து இருக்கணும். அவர் என்ன கொடுக்குறாரோ அது பெறுவதற்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த தகுதி கிடைக்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தின் கைகளில் தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அங்கதான் சுற்றி இருக்கு. வாழ்க்கை சம்பவங்கள் எல்லாமே நிர்ணயம் செய்யக்கூடியவர் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அங்க வணங்கினா மட்டும்தான் இது நடக்கும். சப்போஸ் சூரிய தசையே போயிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஐயோ அது சொன்னா மறுபடியும் பெரிய காணொலி ஆயிடுது, அது வேண்டாம். இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே, இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துது அப்படின்ட்டு எப்படி எளிதாக அறிவது அப்படின்ட்டும், எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை எப்படி வணங்குதல் வேண்டும், இதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். மறக்காம போய் பார்த்துக்குங்க. நீங்க பார்த்து அதை கடைப்பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த திருவண்ணாமலைக்கு நீங்க கால் வச்சீங்கன்னா இந்த பலன்கள் வந்து இப்ப சொல்ல போற பலன்கள் தான் நடக்கும். இந்த சிவன் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாகவே சனி பகவானுக்கும் சிவனுக்கும் ஆகாது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி வச்சிருப்பாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு எதிர்ப்பாளனை ஈர்ப்பு முதற்கொண்டு உங்களுடைய சகலவிதமான ஆசைகளும் இதுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தீர்கள் என்றால் இப்ப சொல்ல போற பலன்கள் நீங்கள் திருவண்ணாமலையில் காலடி எடுத்து வைக்கும் பட்சத்தில் நிச்சயமா இது உங்களுக்கு நடந்தேறும்.
கிரிவலம் போகிறது, மூலவரை வணங்குறது, இதெல்லாம் பண்ணலாம் திருவண்ணாமலையில் போயிட்டு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன், இந்த காணொலியோட கடைசியில் சொல்கிறேன். சிவனை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அவருடைய அருள் பெறுவதற்கு என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இந்த கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த திருவண்ணாமலை சிவன் அருணாச்சலேஸ்வரர் திரு அண்ணாமலையார் அவர்கள் வந்து என்ன கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, திருமண தோஷங்கள் உடைபடும். பாருங்க, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருந்தாம ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கும்பராசி மகர லக்னம், கும்ப லக்னம் இவங்களுக்கு வந்து அந்த கலத்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக ஒரு குறைபாடுகள் அது இது இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே வரக்கூடாது உங்களுக்கு அப்படின்னா அவர் தான் காப்பாற்றணும். திருமணம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அவர் மனசு வச்சா மட்டும் தான் கொடுப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? திருமண தோஷங்கள், தடைகள், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள், அந்த ஒற்றுமை ரகசியங்கள் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கு. அது வந்து ஆகாது போகாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நீங்க ஏழாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறீங்கன்னு அர்த்தம் உங்களுக்கு. அப்ப நீங்க அதை சுபத்துவமா படுத்துனீங்கன்னா, திருவண்ணாமலை போயிட்டு நீங்க சுபத்துவப்படுத்துனீங்கன்னா அந்த இடம் சுபத்துவமா உங்களுக்கு மாறும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். யார் சொல்றதையும் நம்பாதீங்க. உங்களுக்கு அந்த ஏழாம் இடம் கலத்தரம், திருமண தோஷம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, அது எல்லாமே அவர் கையில தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நார்மலாகவே நீங்கள் ஒவ்வொரு டைமும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரும்போது சரி, திருவண்ணாமலை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவனை வணங்கினாலும் இது நடக்கும். ஆனால் திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிமை பொருந்திய விஷயம், இடம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே போனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் மேலே ஆசை வரும், வாசனா திரவியங்கள் மேலே ஆசை வரும், எதிர்பாலின ஈர்ப்பு அதிகமாகும். அங்கே போயிட்டு வந்தாலே இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். பால் உணவுகள், நெய் உணவுகள் மேலே ஆசை வரும், இதெல்லாமே நடக்கும் அங்கே போயிட்டு வந்தாலே. இதுவா பெரிய விஷயம் அப்படின்னா அது கிடையாது. திருமண தடைகள், தோஷங்கள் உடைபடும் நான் வந்து சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் நீங்கள் வந்து அண்ணாமலையாரை பார்த்துட்டு வர வர பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, உங்களை நீங்கள் சரியாக வச்சுப்பீங்க, தேக திருத்தத்தை வந்து கவர்ச்சியாக மாற்றுவீங்க, உங்களை நீங்கள் பர்ஃபெக்ஷனாக மாற்றிக்குவீங்க. நல்லா க்ளீனாக அயரன் பண்ணி அழகாக சட்டை போடுறது, இப்படியெல்லாம் அந்த வந்து அங்க வனப்பு அப்படிங்கிறதும் மாறும். தேக திருத்தம் அதிகமாகும். ஒரு ஜிம்முக்கே போகிறீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அந்த என்ன மனித ஷேப்போ அது வந்து ஆகும் இல்லையா? அந்த மாதிரி உங்களை நீங்கள் முதல்ல வந்து கரெக்டாக வச்சுப்பீங்க. ஈர்ப்பாக இருக்கிற மாதிரி வந்து உங்களை நீங்கள் வந்து மாற்றிக்குவீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிங்க. மேலும் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரு மளிகை கடையை வச்சு நடத்துறீங்க, அல்லது ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ பேரை சந்திச்சாதான் வெகுஜன தொடர்பு அப்படிங்கிறது, மக்கள் தொடர்பு. ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ பேரை வந்து சந்திச்சாதான், நல்லா புரிஞ்சுங்க, எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ பேரை சந்திச்சா மட்டும்தான் என்னோட வாழ்க்கை ஓடும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த சுபத்துவமாக மாறும். உங்களை நம்புவாங்க, வெகுஜனம் வந்து நம்புவாங்க, நீங்கள் புகழடைவீர்கள், அந்த இடம் சுபத்துவமாகும், உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் அவங்களுக்கு. புரியுதுன்னு நினைக்கிறேன். மளிகை கடையே வச்சிருக்கிறீங்க, கஸ்டமருக்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு நாளைக்கு எவ்வளோ கஸ்டமர் உங்ககிட்ட தேடி வர்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வியாபாரம் ஆகும், நன்மை நடக்கும் இல்லையா? இது எல்லாமே அதுக்குள்ள சம்மந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ வெகுஜன தொடர்பு ரொம்ப சுபத்துவமாகும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் உடைபடும், திருமண பேச்சுவார்த்தை சூடு பிடிக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், அவர் கையில தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்துடாதீங்க. அதே மாதிரி நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அங்கே போனீங்கன்னா அவ்வளோ பெரிய நல்ல நண்பர்களா, ஒழுக்கம் மிக்க நண்பர்களா உங்களுக்கு வந்து நண்பர்கள் எல்லாமே மாறுவாங்க, கிடைப்பாங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உதவிகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில், பங்கு தொழில் உடையாம இருக்கணும், கண்டினியூஸாக அப்படியே நடக்கணும். இந்த கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் நல்லா நடக்கணும், அது வளர்ச்சி பெறணும். நஷ்டமாயிட்டு இருக்குதுன்னா கூட இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா லாபத்தை நோக்கி திரும்பும், புது வழிகள் பிறக்குங்க. நீங்கள் ஒரு ஒரு டைம் காலேஜ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் தொழில புது புது ஐடியாஸ் கிடைக்கும், புதிய தொழில்நுட்பத்தை வந்து அந்த பார்ட்னர்ஷிப் தொழில புகுத்தி அதை வந்து மேம்படுத்துவீங்க. எங்க தப்பு நடக்குது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி யார் யாரெல்லாம் இரண்டாவது குழந்தைக்கு காத்திருக்கிறீர்களோ, முதல் குழந்தை இருக்கு எனக்கு, இரண்டாவது குழந்தை ரொம்ப முயற்சி பண்றோம், கிடைக்கல, ரொம்ப தள்ளி போகுது, சிக்கலை சந்திக்கிறோம் நாங்க அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி தாம்பத்திய சுகம் இனிக்கணும் அப்படின்னாலும் அவர் தான். அதை வந்து இப்படி கூட சொல்லியிருக்கலாம், பட் இருந்தாலும் அது வந்து வேற மாதிரி போயிடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறுகள், உடலில் உள்ள ராஜ உறுப்புக்கள், ராஜ உறுப்புகள்லாம் தெரியும், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு. பொதுவான காரகம் வந்து அவர் தான், யாரு? சூரியன் தான். அப்படிங்கிற பட்சத்தில் ஹார்ட்டு சார்ந்த விஷயம், பிபி, சுகரு, இது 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 சார்ந்த நோய்கள் எல்லாம் உங்களை விட்டு போகும். நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா வயிற்று கோளாறுகள், சிறுநீரக கோளாறுகள், இது எல்லாமே வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் அவர்களை விட்டு அகலும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஞாபக மறதி வந்து இருக்காது. நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப புரிஞ்சுக்குங்க. ஏதாவது அடிக்கடி மறதி வந்து உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணாலும் மறந்து போயிடுது எனக்கு அப்படின்றவங்க எல்லாருமே அந்த நிலை வந்து சுத்தமாக மாறும். தொலைந்த பொருள், மறதியால் நீங்கள் தொலைத்த பொருள் எல்லாமே உங்களை கிட்ட மீண்டும் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய சொல்லுவாங்க, பரிகாரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல தான் இருக்குது, இல்லை எந்த பாவகத்துக்கு 7ஆம் இடமா வருதோ அந்த இடம் வந்து பரிகாரம் அப்படிம்பாங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே சேர்த்து உங்களின் சகலவிதமான விஷயங்களுக்கும் சேர்த்து பரிகாரம் அவங்க சொல்ற பிரகாரமே எடுத்துக்கிட்டா கூட நீங்க இங்க ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையின் முக்கிய பிரச்சனைகள், முக்கிய சிக்கல்கள், சகலவிதமான விஷயங்களிலும் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்பேற்பட்ட இடம் உங்களுக்கு கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே வரக்கூடாது. திருமணம் நடக்கக்கூடிய இடம் எந்த திசையிலிருந்து வராரு, எப்படி வருவார், அதன் அதிபதி எங்கே உட்கார்ந்துருக்கிறார், அவர் என்ன நட்சத்திரம், இது எல்லாமே பார்க்கணும். அப்போ உங்களுக்கு அந்த எதிர்ப்பாலின ஈர்ப்பு அதிகமாகும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த சகலவிதமான தோஷங்களும் உடைபட்டு உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ சிவனை வணங்குறது அப்படிங்கன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கம் செடி வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட காரகம், ஓகேங்களா, சூரியனோட காரகம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டின் அருகில் வெள்ளெருக்கம் செடி வச்சு வளர்த்துறது, சிவன் ஆலயத்தில் வச்சு வளர்த்துறது, அதை நல்ல விதமாக பாதுகாக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி கோதுமை வந்து அவருடைய தானியம். அப்போ என்ன பண்ணும், கோதுமையில் ஒரு பாயாசம் பண்ணுறது, ஒரு சப்பாத்தி பண்ணுறது, ஒரு பூரி பண்ணுறது, கோதுமையில என்னென்னவோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அந்த அப்பனுக்கு சிவனுக்கு படைச்சி பூஜித்து செந்தாமரை மலர், சிகப்பாக இருக்கிற பூக்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கிற பூக்கள் எல்லாமே எதுவாக இருந்தாலும் சரி அவருக்கு மாலையாக போட்டு இந்த கோதுமை பதார்த்தத்தை படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் நீங்கள் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே இந்த கும்பராசி கும்பலகணத்துக்கு மேம்பட்ட வாழ்க்கையை அருளுவார் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.